இடதுசாரி பயங்கரவாதமான நக்சலைட்டுகளின் கோரப்பிடியில் இருந்து நாட்டை முழுமையாக விடுவிக்கும் நோக்கில் மத்திய உள்துறை அமைச்சர் amitsha தீவிர நடவடிக்கைகளை அச்சமின்றி எடுத்து வருகிறார். அதிலும் நக்சலைட்டுகளின் கூடாரமாக இருந்த சத்தீஸ்கர் மாநிலத்தை பல அதிரடி ஆபரேஷன்களை நடத்தி அமைதி பூங்காவாக மாற்றி வருகிறார். அந்த வரிசையில் சத்தீஸ்கர் மாநிலத்தின் பிஜாப்பூர் மற்றும் தண்டேவாடா மாவட்ட எல்லையின் ஒரு காட்டில் நக்சலைட்டுகளுக்கு எதிரான நடவடிக்கையில் பாதுகாப்பு படையினரின் கூட்டுக்குழு இறங்கியது. அப்போது அவர்கள் மீது நக்சலைட்டுகள் துப்பாக்கிச்சூடு நடத்தின. இதற்கு பாதுகாப்பு படையினரும் சரியான பதிலடி கொடுத்தனர். இந்த மோதலில் பாதுகாப்பு படையினர் 30 நக்சலைட்டுகளை சுட்டு வீழ்த்தி அக்குழுவிடமிருந்து துப்பாக்கிகள், வெடிமருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த சம்பவத்தில் ரிசர்வ் காவல் படை பிரிவை சேர்ந்த ஒரு காவலர் மட்டுமே கொல்லப்பட்டார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய பஸ்தர் ஐஜி சுந்தர்ராஜ், பஸ்தர் மாவட்டத்தில் நக்சலைட்டுகளுக்கு எதிராக விரிவான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. 26 நக்சலைட்டுகளின் உடல்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் அதிக எண்ணிக்கையில் AK-47 ரக துப்பாக்கிகள், தானாக இயங்கும் ஆயுதங்கள், பகுதியளவில் தானாக இயங்கும் ஆயுதங்களின் உள்ளிட்டவையும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த மோதலில் மாநில காவல்துறையின் மாவட்ட ரிசர்வ் காவல்படை பிரிவை சேர்ந்த ஒரு காவலர் கொல்லப்பட்டார். இதேபோல் கான்கர் நாராயண்பூர் எல்லையில் நடந்த என்கவுண்டரில் 4 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர் என்று சம்பவத்தை விவரித்து உறுதி செய்தார். இந்த நிலையில் உள்துறை அமைச்சர் amitsha இந்த சம்பவம் குறித்து பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், இன்று நமது வீரர்கள் நக்சலைட்டுகள் இல்லாத இந்தியா என்ற திசையில் மற்றொரு பெரிய வெற்றியை கண்டுள்ளனர். மோடி அரசாங்கம் நக்சலைட்டுகளுக்கு எதிராக இரக்கமற்ற அணுகுமுறையுடன் அதிரடி காட்டி வருகின்றது. சரணடைதல் முதல் வாழ்வாதாரம் வரை அனைத்து வாய்ப்புகளும் இருந்த போதிலும் சரணடையாத நக்சலைட்டுகளுக்கு எதிராக பூஜ்ய சகிப்புத்தன்மை கொள்கையை அரசு பின்பற்றி வருகிறது. அடுத்த ஆண்டு மார்ச் 31ஆம் தேதிக்குள் நாடு நக்சலைட்டுகள் இல்லாத நாடாக மாறப்போகிறது என்று சவால் விட்டு பதிவிட்டிருக்கிறார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.